Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெற்றிலை ஜாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து வெற்றிலையை வந்து ஒரு பத்துலேருந்து இருபது வெற்றிலை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த ஜாம் செய்கிறதுக்கு முன்னாடி வெற்றிலையோட பயன்கள் என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நாம் வெற்றிலை வந்து சேர்த்துக்கிறதுனால நாம் வயிற்றில் இருக்கும் வாய்வை வெளித்தள்ளும் தன்மை கொண்டது வெற்றிலைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் ஆகியவற்றிற்கு நல்ல பலத்தையும் கொடுக்கும். நரம்பு மண்டலத்துக்கு நல்ல பலன் கொடுக்கறதுனால படிக்கும் குழந்தைகளுக்கு நாம் வெற்றிலை சாறு கொடுத்து வந்தோம்னா நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதே மாதிரி வாய் துர்நாற்றத்தை நீக்கும், நல்ல கிருமிகளை போக்கக்கூடியது. முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வெற்றிலை சாறு குடித்தா கண்டிப்பாக உடல் எடை குறையும். வாங்க இப்போ வந்து நாம் இந்த ஜாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நாம் இந்த மாதிரி சுத்தம் செய்து எடுத்து வச்ச வெற்றிலையை வந்து நல்லா காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கிள்ளி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நமக்கு அப்போ தான் நல்லா ஒரு காரத்தன்மை கூ கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்குள்ள சளியை நல்லா போக்கி எடுக்கும். வாங்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக, எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இலை தெரியவே கூடாது, அந்தளவு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நமக்கு எந்த அளவு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்ச வெற்றிலை பேஸ்ட்டு, வெற்றிலை இஞ்சியும் சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கலர் கூட சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம நாட்டு சக்கரை போட்டிருக்கனால இன்னமுமே கலர் வந்து நல்லா டார்க்காக கொடுக்குது.
இந்தளவு நல்ல அதில் இருக்க நீரெல்லாம் வற்றி நல்லா குறைஞ்சி வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இதில் இப்போது நல்லா வெற்றிலையோட காரமும் இஞ்சியோட காரம், அது மட்டும் இல்லாமல் புளிப்புக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா சாப்பிடும்போது நல்ல ஒரு நல்லா ஜாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு நம்ம எந்தெந்த நேர சீசன்லலாம் சளி பிடிக்குன்றது தெரியாது. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா பசங்களுக்கு தேவைப்படும் போது நம்ம சும்மாவே வெற்றிலை கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஜாம் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி க செஞ்சு கொடுங்க. இதை வந்து நம்ம ப்ரெட்டோடு வச்சு கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தியில் கூட இந்த ஜாம் தடவி ரோல் மாதிரி பண்ணி கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக ச குழந்தைகள் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.